லஞ்ச் ரெடியா?
Lunch ready. வாழைக்காய் பொரியல், வெள்ளை பூசணிக்காய், சாரி மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு, தேங்காய் போட்டு பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்புறம் வெண்டைக்காய், வெண்டைக்காய் முந்திரி போட்ட கிரேவி. இது எதுக்குன்னா சப்பாத்திக்கு.
ஏன் நீங்கள் பத்து நாள் வீடியோ போடல?
பத்து நாள் ஊருக்கு போயிட்டோம்.
எந்த ஊருக்கு போனீங்க?
அப்புறம் சாப்பாடு, சாப்பாடுக்கு கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய், மிளகு தூள் போட்ட குழம்பு. அவ்வளோதான். இதான் இன்னைக்கு நம்மளோட லஞ்சு. சாப்பிடலாமா?
கண்டிப்பாக சாப்பிட்டோம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஓகே.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது? சப்பாத்தி, வெண்டைக்காய் கிரேவி சப்பாத்திக்கு, மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு, ஒரு வாழைக்காய் பொரியல், காரக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு சாப்பிட்ற வேண்டியதான் இன்றைக்கி. நீங்கள் மேக்ஸிமம் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு, நான் லேட் ஆயிடுச்சு, அதனால் நான் சாப்பிட்றேன். Okay, bye.